కొండలలో నెలకొన్న కోనేటి రాయడువాడు.
எல்லாருக்கும் வணக்கம். Thangam mami samayal சேனல்லேருந்து நான் மாமி பேசுகிறேன். இன்னைக்கு ஒரு பழங்கால ரெசிபி, அந்த காலத்தில் பண்ணுறது தான் நம்ம பார்க்க போகிறோம். padi kozhukattai ன்னு அந்த காலத்தில் சொல்லுவாள். நிறைய கொழுக்கட்டைகள்ல நிறைய விதம் இருக்குது. அந்த நாளில் வந்து padi kozhukattai ன்னு சொல்கிறது. ஒரு குழந்தை பிறந்து வாசப்படியை தாண்டும் போது இந்த கொழுக்கட்டையை பண்ணி குழந்தை தலையில கொட்டி எல்லா குழந்தைங்களையும் வச்சு பொறுக்கி அதை எடுக்க சொல்லி அந்த காலத்துல சொல்லுவாங்க. நம்ம முன்னோர்கள் எல்லாருமே ஒவ்வொரு வளர்ச்சியுமே ஒரு விழாவா தான் கொண்டாடி நமக்கு சொல்லி கொடுத்துட்டு போயிருக்காங்க. அந்த குழந்தை படித்தான்றதை ஒரு பெரிய விழாவா விசேஷமா எல்லாரையும் கூப்பிட்டு நிறைய குழந்தைங்க பக்கத்துல இருக்கிறவாள்லாம் கூப்பிட்டு வச்சு அந்த காலத்துல பண்ணி சந்தோஷப்படுறது வழக்கம். இன்னைக்கு அந்த padi kozhukattai நம்ம எப்படி செய்யறதுன்னு பார்க்க போறோம். நமக்கும் இந்த காலத்துல ஆசை இருந்தா நம்மளும் அது மாதிரி இந்த குழந்தை வாசப்படி தாண்டும் போது அதை கொட்டலாம். இது வந்து ஒரு பீடா பரிகாரம்னு அந்த காலத்துல சொல்லுவா. ஒரு பரிகாரம் பண்ற மாதிரி முதல் முதல் குழந்தை அந்த படியை தாண்டி வரும்போது அதுக்கு ஒரு பரிகாரம் பண்ற மாதிரி பீடா பரிகாரம்னு சொல்றது. அதை இன்னைக்கு நம்ம எப்படி செய்யறதுன்னு இன்னைக்கு நம்ம செஞ்சு காமிக்க போறோம். வாங்க, அதுக்கு தேவையான பொருள் என்னன்னு பார்க்கலாம். பச்சரிசி ஒரு 1/4 கிலோ பச்சரிசி எடுத்திருக்கேன். தேங்காய் இந்த மாதிரி ரொம்ப பல்லு பல்லா நைஸாக, தேங்காய் பெருசாக வெட்டாமல் பல்லு பல்லா நைஸாக வெட்டி வச்சிருக்கேன் ஒரு மூடி. இதுக்கு தேவையான அளவு உப்பு, 2 ஸ்பூன் எண்ணெய், வாசனைக்கு 1 ஸ்பூன் நெய். இதை வச்சு தான் இன்னைக்கு நம்ம பண்ண போகிறோம். இந்த பச்சரிசியை நான் ஊற போட்டிருக்கேன். இந்த விசேஷம் வந்து சாயந்தரம் தான் பண்ணுவா. ஒரு 5 மணி மேலே எல்லாரையும் தெருக்காரெல்லாம் கூப்பிட்டு பண்ணுவா. நம்ம மத்தியானமே இது செய்யறதுக்கு நம்ம இந்த அரிசியை 1 மணி நேரத்துக்கு முந்தைய பச்சரிசியை ஊற போட்டுடலாம். இந்த ஊறின பச்சரிசியை இப்போ நான் கெட்டியாக அரைச்சிட்டு வந்துடுறேன்.
இப்போ இந்த பச்சரிசி மாவை அரைச்சாச்சு. இப்போ இதை வந்து kozhukattai மாவாக இப்போ நம்ம அடுப்பில் வச்சு கிளறிக்கலாம். இப்போ நான் உங்களுக்கு அதை கிளறி காமிக்கிறேன். அடி கனமாக இந்த நான் வெங்கல உருளி வச்சிருக்கேன். இந்த மாவு kozhukattai மாவு கிளற. உங்களுக்கு அப்படி குக்கர் பாத்திரம் இருந்தால் கூட நீங்கள் அதில் கிளறிக்கலாம். பாத்திரத்தில் சும்மா வெறும் பாத்திரம் வைக்க வேண்டாம்னு ஒரு சொட்டு தண்ணி ஊற்றிருக்கேன். இப்போ இந்த அரைச்ச பச்சரிசி மாவு மிக்சியில் அரைச்சதை இதில் போட்டுக்கிறேன். இப்போ இந்த மாவை நல்லா கொஞ்சம் வதக்கிக்கலாம். எண்ணெய் ஊற்றுறேன். உப்பு இந்த கொழுக்கட்டைக்கு தகுந்தது நான் போடுறேன். உங்களுக்கும் தேவையானதை போட்டுக்கலாம். கல்லுப்பு போடுறமே இது கரைஞ்சிருமான்னு நீங்கள் கவலைப்பட வேண்டாம். இந்த மாவு வேகிறதுக்குள்ள இந்த உப்பு கரைஞ்சிரும். இப்போ இந்த மாவு கெட்டியாக கிளறியாச்சு. பாத்திரத்தில் ஒட்டாம வரும். இதை இப்போ இறக்கி வச்சுக்கலாம். இப்போ இந்த kozhukattai மாவு எல்லாம் எடுத்தாச்சு. இப்போ வந்து தேங்காய் வந்து நைஸாக பல்லு பல்லா வெட்டி வச்சிருக்கோம். அந்த தேங்காய் இதில் போட்டுக்கிறேன். இது மாவு உருட்டை வரும், அதுக்காக ஒரு சொட்டு எண்ணெய். குழந்தைகளுக்கெல்லாம் நம்ம சாப்பிட கொடுக்க போகிறோம், அதனால ஒரே ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கிறேன். இப்போ இந்த மாவு எல்லாம் நல்லா கலந்தாச்சு. இந்த மாதிரி நீங்கள் குட்டி குட்டியாக எடுத்து இப்படி போட்டுக்கலாம். இந்த மாதிரி மணி மணியாக உருட்டிக்கோங்க. எல்லாத்தையும் நான் உருட்டிட்டு உங்களுக்கு நான் காமிக்கிறேன். இப்போ நான் எல்லா மாவையும் உருட்டிட்டேன். இது பாருங்க, இது மாதிரி. இப்போ இதை நான் இட்லி தட்டில் வச்சு வேக வைக்கிறேன். இப்போ இட்லி பானையில் நான் தண்ணி ஊற்றிக்கிறேன். கொஞ்சம் பொறுமையாக நம்ம வச்சுக்கலாம். ஒரு அடி அள்ளி வைக்காம கொஞ்சம் பொறுமையாக வச்சோம்னா எடுத்து கொட்டும்போது நமக்கு சுலபமாக இருக்கும்.
இப்போ அந்த எல்லா கொழுக்கட்டையும் இதில் நான் வச்சுட்டேன். இப்போ மூடி வைக்கிறது 5 நிமிஷத்துல வெந்துடும். ஏற்கனவே மாவு வந்து நம்ம கிளறி தான் வைக்கிறோம், அதனால இது சீக்கிரம் வெந்து போயிடும். இது ஒரு 5 நிமிஷம் வேகட்டும். வேக விட்டு நம்ம எடுத்ததை கொட்டலாம். இப்போ இந்த kozhukattai வெந்து போச்சான்னு பார்க்கலாம். நல்லா வெந்து போச்சு. இப்போ இதை எடுத்து நான் தட்டில் கொட்டுறேன். கொஞ்சம் ஆற விட்டு நம்ம தட்டில் கொட்டிக்கலாம். இப்போ இந்த padi kozhukattai ரெடி ஆயிடுச்சு. இப்போ அந்த காலத்துல இது வந்து படியில போடுவா. பித்தளை படி, பித்தளை மரக்கா, எதில் வேணாலும் கும்பலுக்கு தகுந்தது பண்ணிப்பேன். இப்போ நான் வந்து இதை வந்து படியில போடுறேன். இப்போ இந்த மாதிரி போடுறது குட்டி தங்க காசு, வெள்ளி காசு இதெல்லாம் ஆசைக்கு வீட்டில் போடுவேன். இது மாதிரி காயின்களை வந்து இந்த இது மேலே வச்சு இப்படி வெத்தலை பாக்கு பழம் இந்த மாதிரி வச்சு குழந்தைய மடியில உட்கார வச்சு இது மாதிரி இந்த வாசப்படி தாண்டும் போது வாசப்படியில இப்படி கொட்டுவா. அது வாசப்படி இந்த பக்கத்துலயும் அந்த பக்கத்துலயும் இந்த kozhukattai இந்த காசெல்லாம் சிதறி ஓடும். அப்ப அக்கம் பக்கத்துல இருக்கிற குழந்தையெல்லாம் அந்த காசு கொழுக்கட்டையெல்லாம் வந்து எல்லாம் பொறுக்கும். அதுக்கப்புறமா குழந்தைக்கு ஆரத்தி எடுத்துட்டு சொந்த பந்தம் வர்றவா எல்லாருக்கும் வெத்தலை பாக்கு, இந்த படியிலேருந்து விழுந்த காசு, இந்த kozhukattai எல்லாம் வந்து கொடுத்து அனுப்புவா எல்லாம். அந்த காலத்துல இது ரொம்ப படித்தான்றது, படி கொழுக்கட்டைங்கிறது ரொம்ப விசேஷம். குழந்தை படி இறங்கும் போது பண்ற பழக்கம் எல்லார் வீட்லையும் பண்ணுவா. வாசப்படி தாண்டி எடுத்தான்னு கேட்பா. வாசப்படிக்கிட்ட குழந்தை வரும்போது படி கொழுக்கட்டைம்பா. சாயங்காலம் தான் இது பண்ணுவா. அக்கம் பக்கம் எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு இது மாதிரி இந்த padi kozhukattai கொட்டுற பழக்கம் அந்த காலத்துல உண்டு. இப்போ நம்ம ஆசைப்பட்டாக்கா இதே மாதிரி குழந்தை படி இறங்கும் போது பண்ணலாம். இப்பவும் எல்லாம் நிறைய வீடுகள்ல பண்ணிட்டு தான் இருக்கு, இதெல்லாம் செஞ்சுன்னு தான் இருக்கா.
நீங்க இது மாதிரி ஒரு நாள் வந்து இதை செஞ்சு பாருங்க. இந்த கொழுக்கட்டை ரொம்ப சுவையா ருசியா இருக்கும். தேங்காய், நெய், உப்பு, வெல்லம் இதெல்லாம் போட்டிருக்கோம். சாப்பிட குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். ஒரு மாலை நேர டிஃபனா கூட இதை நம்ம பண்ணிக்கலாம். ரொம்ப சிரமம் கிடையாது, ரொம்ப ஈஸியான வேலை இது. ஒரு நாள் நீங்க இதை செஞ்சு பார்த்து குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுங்க. கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. தங்கமாமி சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறுபடியும் அடுத்தாப்புல ஒரு நல்ல ரெசிபியோட உங்களை எல்லாரையும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.